கோபிச்செட்டிப்பாளையம் அருகே ஸ்ரீ பொய்யேரி கருப்புராயன் கோயில் கிடாவெட்டு பொங்கல் வைத்து பூஜை. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கலிங்கியம் ஊராட்சிக்கு உட்பட்ட சென்னியப்பா நகரில் உள்ள ஸ்ரீ பொய்யேரி கருப்புராயன் கோயில் வருடாந்திர மாசி மக வருடாந்திர மாசி மாத கிடாவெட்டு பொங்கல் பூஜை சென்னியப்பா நகர் கோயில் தர்மகர்த்தா செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னியப்பா நகர் பொதுமக்கள், பக்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோயிலில் வணங்கிச் சென்று தரிசனம் பெற்றனர். பின்னர் அனைவருக்கும் கிடா விருந்து வழங்கப்பட்டது. இதில் தலைவர் செந்தில்குமார், மூர்த்தி, செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் சுப்பிரமணியம் மற்றும் சென்னியப்பா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.